இந்தியாவில் செயல்படக்கூடிய கூட்டுறவு துறைகளிலேயே தமிழகத்தில் செயல்படும் கூட்டுறவுத்துறைதான் வளர்ந்து வரக்கூடிய தொழில்நுட்பத்தையும் உள்வாங்கி தேவையான வளர்ச்சியை பெற்று அடுத்த கட்டத்திற்கு சென்று முதலிடத்தை எட்டியுள்ளது என விருதுநகரில் நடைபெற்ற எழுபத்தி இரண்டாவது அனைத்து இந்திய கூட்டுறவு வார விழாவில் மாநில நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு பேச்சு. விருதுநகரில் எழுபத்தி இரண்டாவது அனைத்திந்திய கூட்டுறவு வார விழா மாவட்ட ஆட்சியர் சுகபுத்ரா தலைமையில் நடைபெற்றது. இவ்விழாவை மாநில வருவாய்த்துறை அமைச்சர் K K S S R Ramachandran மற்றும் நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு ஆகியோர் குத்து விளக்கேற்றி துவக்கி வைத்து கூட்டுறவு வார விழாவின் உறுதிமொழியை ஏற்றனர். பின்னர் புதிய வகை சிறுதானிய உணவுப் பொருட்களை அமைச்சர்கள் அறிமுகம் செய்தனர். பின்னர் பல்வேறு சிறுவணிக கடன், மத்திய கால கடன், மகளிர் சுய உதவி கடன் என இருபத்தி ஓரு திட்டங்கள் மூலம் இரண்டாயிரத்தி முன்னூற்று எழுபத்தி ஒன்பது பயனாளிகளுக்கு இருபத்தி இரண்டு கோடியே ஐம்பது லட்சம் மதிப்பிலான கடன் தொகைக்கான காசோலைகளை வழங்கினர். விழாவில் பேசிய நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு, இந்தியாவில் செயல்படக்கூடிய கூட்டுறவு துறைகளிலேயே தமிழகத்தில் செயல்படும் கூட்டுறவுத்துறைதான் வளர்ந்து வரக்கூடிய தொழில்நுட்பத்தையும் உள்வாங்கி தேவையான வளர்ச்சியினை பெற்று அடுத்த கட்டத்திற்கு சென்று முதலிடத்தை எட்டியுள்ளது என்றும், பிற மாநிலங்கள் தமிழ்நாட்டை முன் உதாரணமாக எடுத்துக்கொள்ள வேண்டும் எனவும் மத்திய அமைச்சர் அமித்ஷா கூறியதை சுட்டிக்காட்டிய அவர், இந்த நிலையை அடைய காரணம் தமிழக முதலமைச்சரும் கூட்டுறவுத்துறை அலுவலர்களும் தான் என்றார். அதேபோல் தமிழகத்தில் செயல்படும் ரேஷன் கடைகள் பெரிய அளவிலான கட்டமைப்போடு அடுத்த கட்ட வளர்ச்சியை நோக்கி செல்வதாகவும் தெரிவித்தார்.
அந்த கூட்டுறவாளர்களுடைய பங்களிப்பு என்பது இன்றைக்கு இந்த துறையை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு போய் வளர்ந்து வரக்கூடிய தொழில்நுட்பத்தையும் தன்னோடு உள்வாங்கி இன்றைக்கு தேவையான அளவிற்கு இதை அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு கொண்டு போயிருக்கக்கூடிய நம்முடைய கூட்டுறவுத்துறை இந்தியாவிலே செயல்படக்கூடிய கூட்டுறவுத்துறைகளிலேயே மிக சரியான வகையில் இன்னும் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் ஒரு முதன்மையாக மாநிலமாக கூட்டுறவுத்துறை இருக்கக்கூடிய மாநிலம் இந்தியாவிலேயே தமிழ்நாடு தான் என்கிற பெருமையை நாம் இன்றைக்கு நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் நான் தளபதி மு க ஸ்டாலின் அவருடைய வழிகாட்டுதலோடு நாம் பெற்றிருக்கிறோம். அது ஏதோ ஒரு வாய் வார்த்தைக்காக அல்ல, ஒன்றிய கூட்டுறவுத்துறையுடைய அமைச்சராக இருக்கக்கூடிய மாண்புமிகு உள்துறை ஒன்றிய உள்துறை அமைச்சர் அவர்களே இதற்கான உயரிய விருதுகளை நம்முடைய தமிழ்நாட்டுக்கு வழங்கி பிற மாநிலங்கள் தமிழ்நாட்டை ஒரு முன்னுதாரணமாக கொண்டு அவர்கள் இயங்க வேண்டும் என்று அவர்கள் தெரிவிக்கிறார்கள் என்று சொன்னால் அதை முற்றிலுமாக செயலாக்கத்திற்கு கொண்டு வந்து அதை செயலாக்கத்தை உருவாக்கி கொண்டிருக்கக்கூடிய பெருமை இந்த மாண்புமிகு முதலமைச்சர் தலைமையிலான ஆட்சிக்கும் அந்த கனவினை நிறைவாற்றி நிறைவேற்றிருக்கக்கூடிய முன்னாலே இருக்கக்கூடிய உங்களுக்கு தான் அந்த பெருமை சென்று சேர்ந்திருக்கிறது என்று நான் தெரிவிக்க விரும்புகிறேன். கிராமங்களிலே பார்ப்பீர்கள் சொன்னால் நியாய விலை கடைகள் இன்றைக்கு பெரிய அளவிலே அடுத்த கட்ட அளவிற்கு தகவல் தொழில்நுட்பங்களை இணைத்து செல்லக்கூடிய அளவிற்கு இன்றைக்கு நாங்கள் ஒரு புதிதாக மில்லட் என்று சொல்லக்கூடிய சிறுதானிய வகைகளை அறிமுகப்படுத்துகிறோம் என்று சொன்னால் பொதுமக்களுக்கு என்ன தேவையோ அதை உணர்ந்து செயல்படுத்தக்கூடிய அளவிலே அது வணிக நோக்கிலே செயல்பட்டால் கூட அது அடிப்படையில் மக்களுடைய உடல்நலன் சார்ந்ததாக இருக்கக்கூடிய வகையிலே அது வந்திருக்கிறது. ஒவ்வொரு ஊர்களிலும் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் பகுதி நேர நியாய விலைக் கடைகளை உருவாக்கி மக்கள் பொதுமக்களுக்கான குடிமை பொருள்களை அவருடைய பக்கத்து ஊரிலே அது அவர்கள் ஊரிலே உடனடியாக கிடைக்கக்கூடிய அளவிற்கு இன்றைக்கு பரவலான அளவிலே இன்றைக்கு இந்த நுகர்பொருள் தன்மையை கூட்டுறவு துறையும் அதோடு இணைந்து நுகர்பொருள் மானிய துறையும் இன்றைக்கு மிகப்பெரிய அளவிலே செயல்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள்.